அஸ்மத்குரு பரம்பராபியோ நமஹ. ஆவணி மாதம் 29ஆம் தேதி 14 செப்டம்பர் அன்று மத்தியாஷ்டமி. அதனுடைய தர்ப்பண சங்கல்பத்தை விண்ணப்பம் செய்கிறேன். முன்பதிவில் நான் எதை கூறினேனோ அதை அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். யதாக்கிரமம் நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு தர்ப்பணத்திற்காக பாத பிரக்ஷாலனம் செய்துவிட்டு 2 தடவை ஆச்சமனம் செய்துவிட்டு 3 பில் பவித்திரத்தை தரித்து கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும். பிறகு அஸ்மத் குருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாதாரிய கவி தார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி குருப்யः. தத் குருभ्यश्च நமோவாக்கம் அதீமகே விருணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைः சர்வபரிச்சதைः விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவः பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்ய விரத வக்த்ராத்யாः பாரிஷத்யாः பரశதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. பிராச்சீனாவீதி ஹரிரோம் தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆஜ்ஞயா பிரவృత్తமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலௌ யுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே சகாப்தே மேரோः தட்சிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாவகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசுநாம சம்வத்சரே தட்சிணாயனே கிரீஷ்ம வருஷ ருதௌ சிம்மமாசே கிருஷ்ணபக்ஷே சப்தமி ஒரு 9 மணி மட்டும் உள்ளது. அதுக்கு பிறகு அஷ்டமியாம் புண்ணியதிதௌ பானுவாசர ரோஹிணி ஒரு 18 நாழிகை இருக்கிறது. அதுக்கு மேலே மிருகசீரிஷம். அதனால் ரோஹிணி நட்சத்திர அல்லது மிருகசீரிஷ நட்சத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் அஷ்டம்யாம் புண்ணியதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் அல்லது பகவத் கைங்கரிய ரூபம். அவரவர்களுடைய கோத்திரம் திருத்தகப்பனாரிலிருந்து 3 திருநாமங்கள். கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்யஸ்வரூபானாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் வர்க்கத்வய மாதாமகருடைய கோத்திரம், மாதாமகரிலிருந்து 3 திருநாமங்கள். கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்யஸ்வரூபானாம் அஸ்மன் மாதுஹு பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் வர்க்கத்வய பித்ரீணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் சகரின் மகாலய ஸ்ராத்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். காருண்ய பித்ருக்களுக்கு செய்பவர்கள் தத்தத் கூடுதலாக அந்த 2 வர்க்கத்தையும் சங்கல்பித்து கொண்டு பிறகு தத்தத் கோத்ராணாம் தத்தத் சர்மணாம் வசுவசுஸ்வரூபானாம் பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய அவசிஷ்டானாம் சர்வேஷாம் காருணீக பித்ரீணாஞ்ச அக்ஷய திருப்தியர்த்தம் சகரின் மகாலய ஸ்ராத்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்துவிட்டு தர்ப்பணத்தை அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். தாசன் தெய்யார் மாடபூஷி ஸ்ரீவல்லபன்.